அடேங்கப்பா, பதினைந்து வருஷத்துக்கு அப்புறம் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கும்பாபிஷேகம். அதுவும் இந்த தடவை ரொம்ப ஸ்பெஷலுங்க. நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு அப்புறம் இப்பதான் குடமுழுக்கு நடந்திருக்கு. வழக்கமா பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா இங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம அமைச்சர் சேகர்பாபு முன்னின்று இந்த நிகழ்வை சிறப்பா நடத்தியிருக்காரு. சுமார் மூவாயிரம் வருஷப் பழமையான இந்த கோவில் முருகனோட அறுபடை வீடுகள்ல இரண்டாவது வீடு. மத்ததெல்லாம் மலை மேல இருக்க, இது மட்டும் கடலோரம் அமைஞ்சிருக்குது பாருங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பர்ல நூறு கோடி ரூபாய் ஒதுக்கினாரு. கூடவே H C L நிறுவனமும் இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இதனால கோவிலை புதுப்பிக்கிற வேலைகள் புயல் வேகத்துல நடந்துச்சு. ராஜகோபுரம், சிற்பங்கள், கலசங்கள்னு எல்லாத்தையும் பழமை மாறாம புதுப்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஒன்பது கோபுர கலசங்களையும் பத்திரமா இறக்கி யாக பூஜைகள் எல்லாம் பண்ணி புதுப்பிச்சதுதான் இதுல பெரிய சவால். வள்ளி குகை, பஞ்சலிங்கம், நாழி கிணறுன்னு எல்லாமே புதுப்பொலிவு பெற்றிருக்கு. அமைச்சர் சேகர்பாபுவே வந்து எல்லா ஏற்பாடுகளையும் மேற்பார்வையிட்டார். திமுக ஆட்சியோட ஆன்மீக புரட்சிக்கு இது ஒரு மைல்கல்னு அமைச்சர் சொல்லியிருக்கார். பத்து லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் திரண்டிருந்தும் எந்த பிரச்சனையும் இல்லாம தரிசனம் பண்ணி ட்ரோன் மூலமா புனித நீர் தெளிச்சிருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் அருளால் எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கு. இது பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.